ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட், அதுவும் ஹை ரிட்டர்ன்ஸில் கிடைக்கிற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஸ்க் கம்மியாகவும் அதில் வர்ற ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கிறது தான் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் உங்கள் கையில் அஞ்சு லட்சம் இருந்தால் கூட போதும், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணலாம். இதுல இருந்து ரிட்டர்ன்ஸை நீங்கள் பல வழியில் எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இதை நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா பல வருஷம் கழிச்சு தான் இதில் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும்னு நினச்சிடாதீங்க. ஒரு சில மாசங்கள்லேயே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பல மடங்காக பெருகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி என்னடா இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறது கிடையாது. இதில் பல வருஷம் அனுபவம் உள்ள மிஸ்டர் சிவா சார் தான் இதை பற்றி நம்மள்ட்ட சொல்ல போகிறாங்க. வாங்க என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். Hi sir, வணக்கம் சார்.
Hi sir, வணக்கங்க. நான் விஐபியில் நான் ஜோனல் ஹெட்டாக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
கம்மி டைமில் ஹை ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும், அது எப்படி அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு சொல்லிடுங்க சார்.
அதாவது நம்ம இப்போ நார்மலாக ஒருத்தருக்கு வந்து இப்போ நம்ம கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குது, ஆறு லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி இதை வந்து எப்படி நான் அதிகமாக நான் இதை ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா இப்போ இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷன், இன்றைக்கி உள்ள ட்ரெண்ட் என்னென்னா ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் தான் நமக்கு.
ம் ஆ ஆ ஆ ம் ம்
ஒரு லேண்டில் இன்வெஸ்ட், எல்லாருமே கோல்டு எல்லாமே இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஒரு ஷேர் மார்க்கெட் அது இதுன்னு.
சூப்பர். ஆ ம் ம்
பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு இன்ச் பை இன்ச்சாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
ஆ ஆமாம்.
பட் லேண்டில் போடுற அமௌண்ட் வந்து என்றைக்குமே வந்து வேஸ்ட்டாக போகாது, அது எல்லாருக்கும் தெரியும்.
ம் இன்னைக்கு
சைட்டோட பேர் வந்து நாங்கள் வந்தனம் வச்சுருக்கோம். இது வந்து எங்கன்னா நம்ம திருச்சி து தஞ்சாவூர் பைபாஸில் துவாக்குடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு.
ம்
திருச்சி தஞ்சாவூர் பைபாஸில் என்ஐடி காலேஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு பேக் சைடு பேக் சைடு இருக்குது.
ம் ஆ ஆ ஆ
N I T National Institute of Technology, அந்த காலேஜுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. அது இல்லாமல் இப்போ நியர்பை இப்போ பஸ் ஸ்டாண்ட் இங்கே ஒன்று வரப்போகுது.
ஓ ம்
இப்போ நமக்கு பக்கத்துலேயே துவாக்குடியில் இப்போ பஸ் ஸ்டாண்ட் ஒன்று, பஸ் டெர்மினல் ஒன்று பண்ணியிருக்காங்க.
ஓ சூப்பர் சார். சார்
நம்ம சைட்ல இருந்து திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணிடலாம். சுற்றிலும் உங்களுக்கு ரிங் ரோடு இப்போ கனெக்டிவிட்டி வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ ரிங் ரோடு எல்லா பக்கட்டும் பைபாஸ்ல இருந்து ரிங் ரோடு எல்லா connectivity, Thuvakudi, Mathur ring road, Thanjavur ring road, இப்போ திருச்சி மதுரை பைபாஸ், திருச்சி திண்டுக்கல், இந்த மாதிரி கனெக்டிவிட்டி நிறையா வந்துருச்சு.
ம்
ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாமே இப்போ எல்லாம் பைபாஸ் வழியாவே எல்லாத்துக்கும் எல்லா இடத்துக்கும் போயிடலாம். ஒரு ஏர்போர்ட் போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம சைட்ல இருந்து இல்லை ஏதாவது central bus stand போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம ஆமாம் எல்லாத்துக்கும் நம்ம பைபாஸே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் bus stand, ஆ ரயில்வே ஸ்டேஷன். ம்
ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ம் ஓகே சார். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார ரீச் ஆயிடலாம்ல சார்?
டிராஃபிக் இருக்காது, ஒரு எந்த ப்ராப்ளம் இருக்காது. ஆமாம், அதிகபட்சம் ஒரு ப பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே ரீச் ஆயிடலாம்.
Fifteen to twenty minutes. ஆ ம்
ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஏன்னா இது நம்ம லோ பட்ஜெட்டில் போடுறோம். இந்த இடம் ஆல்ரெடி நம்ம ஃபேஸ் ஒன் போட்டு இப்போ ஃபேஸ் டூ லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஆ ஓகே.
ஃபேஸ் ஒன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது பிளாட்டு டோட்டலாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ம் ம் எத்தனை பிளாட்டு சார்?
ஸோ இரநூத்தி முப்பது பிளாட்டு டோட்டலாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
இரநூத்தி முப்பது. Okay sir.
உள்ள வீடுங்கள்லாம் வந்துருச்சு, அதை பாருங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
Okay sir. ஆ ஆ ஆ ஓகே சார்.
ஸோ சுற்றிலும் வீடுங்க இருக்குது.
ஓகேங்க சார்.
பக்கத்தில் என்ஐடி காலேஜ் இருக்குது, பிஹெச்எல் இருக்குது, ஓஎஃப்டி, ஹெச்ஏபிபி, இது எல்லாமே நியர்பை இருக்குது.
ஓகேங்க சார். ஆ ஓகே சார். ம் ஓகே.
ஸோ பக்கத்தில் தீம் பார்க்கும் இருக்குது. நமக்கு இங்கே திருச்சி தஞ்சாவூர் பைபாஸில் இங்கேருந்து ஒரு நாலஞ்சு நாலு கிலோமீட்டர்லேயே ஒரு தீம் பார்க் இருக்குது, theme park இருக்குது.
ம் theme park. Oh okay sir. Okay.
So இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான எல்லாமே, அது இல்லாமல் பேங்க்கு, காலேஜஸ் எல்லாமே இங்கே இருக்குது.
ஆ பக்கத்துலேயே இருக்குது.
கோயில், தர்கா, மசூதி எல்லாமே இங்கே இருக்குது.
ஆ ஆ.
ஸோ அப்படிங்கும்போது எல்லா தரப்பு மக்களும் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இது நல்ல குரோத்தான இடம்.
ம்.
இன்னொரு விஷயம், எனக்கு இந்த இடம் இந்த பட்ஜெட்டுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு ரொம்பலாம் ரொம்ப வருஷங்கள்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை.
ம். ம்.
அதிகமாக போனால் ஒரு ஒரு சில மாதம் இருக்கலாம், இல்லை ஒரு வருஷம்.
ம். ம்.
இந்த டைம்லேயே இது நல்ல குரோத். உங்களுக்கே தெரியுது, இந்த சுற்றிலும் வீடுங்க வந்துருச்சுனாவே உங்களுக்கு
அதானே வீடுகளே வந்துருச்சு. ஏன்னா நிறைய இடம் வந்து ரொம்ப உள்ளே போட்டிருப்பாங்க, வீடெல்லாம் கட்டவே ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க.
ம்
இங்கே ஆல்ரெடி ரெண்டு வீடு நான் பார்த்துட்டேன். ரெண்டு வீடு, ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டாங்க, இன்னொன்று கட்டிட்டு இருக்காங்க.
ம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனி செப்பரேட்டாக ஒரு வாட்டர் டேங்க் செட் பண்ணியிருக்கோம்.
ம். ஆ.
ஸோ அந்த வாட்டர் டேங்க்கு ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனித்தனியாக பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
Super sir. ஆ.
So இது இல்லாமல் நீங்கள் போர் வீடு கட்டும் போது தனியாக போர் போட்டுப்பீங்க, அது வேற.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஒரு ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா மூணு விஷயம் நம்ம நோட் பண்ணணும்.
ஆ. ம்.
மண், தண்ணி, நம்ம சுத்து சுற்றுப்புற சுகாதாரம், பொல்யூஷன்னு சொல்லுவோம்.
ஆ. ஆ.
ஸோ இந்த மூணும் நல்லா இருந்தாவே நாளைக்கு நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு இந்த இடம் நம்ம வீடு கட்டும் போதும் சரி, நம்ம நாளைக்கு ரீசேல் பண்றதுனாலும் சரி, நம்பி இந்த இடத்த வாங்குவாங்க.
ஆ. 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 ஆ.
ஸோ அப்படிங்கும்போது இந்த இடம் நல்லா இருக்கும். நேர்ல வந்து பார்க்கும்போது நாம இப்போ நீங்க நேர்ல வந்து இப்போ பார்த்தா தானே நமக்கு ஒரு சில இட விஷயங்கள்லாம் தெரியும்.
ஆம்.
இப்போ நம்ம வீடியோல பார்க்குறனால சிலருக்கு வந்து இது பார்க்க ஷோவா தெரியும், அதெல்லாம் வேற மாதிரி.
ஆ, ஆமாங்க சார். கண்டிப்பாக.
ஒரு சிலர் நேர்ல வந்து பார்த்தா அவங்களுக்கு இன்னும் நல்லா பிடிக்கும் அவங்களுக்கு இந்த இடங்கள்.
ஆமாம் சார். ம்.
ஏன்னா நேர்ல வந்து பார்க்கும்போது அவங்களுடைய மென்டாலிட்டி, ஓ ஓகே இந்த இடம் நமக்கு செட் ஆகும், இந்த இடம் நமக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஸோ நம்ம சொந்தக்காரங்க வந்து தஞ்சாவூர்ல இருக்கலாம், திருச்சியில இருக்கலாம், இன்னும் வெளிநாட்டுல எவ்வளவோ பேர் இருக்கலாம்.
ம்.
ஸோ வெளிநாட்டுல உள்ளவங்களும் இங்க நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு மேன்ஷன் கட்டலாம்.
ம். ம்.
பக்கத்துல நியர்பை காலேஜ், ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கிறனால நீங்க ஒரு வீடோ இல்லை மேன்ஷனோ சர்வீஸ் மேன்ஷனோ கட்டி நீங்க தாராளமா வாடகைக்கு விடலாம்.
ம். ஆ, ஆமாம் சார்.
ஸோ நல்ல ஹை க்ரோத் இது எல்லா விதத்துக்கும் சரி.
ஆ ஆ. ஆ, அப்ப அப்போ வாடகைக்கெலாம் விட்டால் இந்த சைடில் எவ்வளோ சார் வாடகை போகுது?
அது நம்ம ஏரியா ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்கு சார்.
ஆ.
ஒவ்வொன்றும் இப்போ இங்கே எப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கும் இருக்கு, ஏழாயிரம் ரூபாய்க்கும் போயிட்டு இருக்கு.
ம். ஆ ஆ ஆ ஆ ஃபைவ் டு செவன் கே வரைக்குமே வாடகை வரும்.
ஸோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இடம். ஆமா, இது பார்த்தீங்கன்னா சுற்றிலும் காம்பவுண்டு, ஒரு மெகா டவுன்ஷிப் மாதிரி ஒரு நானூற்றி எண்பது பிளாட்டு.
ம். ஆ. ஆமாம் ஆமாம். Okay sir.
அது இல்லாமல் தனியாக ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்கோம்.
ஆ.
இது ஒரு ஒரு நாங்கள் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு நாங்களே வெக்கேட் பண்ணிடுவோம்.
ஆ. ஓ, ஓகே, புரியுதுங்க சார். ஆ.
எல்லா சைட்டும் அப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ.
ஸோ அந்த மாதிரி நான் மூணு வருஷம் நாங்களே மெயின்டைன் பண்ணி கொடுப்போம்.
Okay sir.
செக்யூரிட்டிலேருந்து எல்லாம் இங்கே ஒரு சின்ன இஷ்யூன்னா கூட நாங்களே பார்த்துப்போம்.
ஆ. ஓ, த்ரீ இயர்ஸ் நீங்களே மெயின்டைன் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், எங்கள் கம்பெனிலே நாங்களே மெயின்டைன் பண்ணி கொடுப்போம்.
ஆ.
எந்த ஒரு இஷ்யூனாலும் நான் பார்க்கலாம் தாராளம்.
ம் ம் ம். அதாவது சார் என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் அப்படின்றது பெரிய அமௌண்ட்டே கிடையாது. ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தான் இது. சில பேருக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் சம்பளமே நீங்கள் ஃபாரினில் அந்த சம்பளம் வாங்கிடுவீங்க. இதை வாங்கி நீங்கள் வந்துட்டு இடத்த மட்டும் வாங்கி போட தேவையில்லை. நீங்கள் சப்போஸ் இங்கே வந்து லோன் போட்டு நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை நிறையா வந்து ரெண்டுக்கு விடலாம். ஏன்னா பக்கத்தில் காலேஜஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இதனால நீங்கள் ரெண்டுக்கு விட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லோன் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், லோன் வந்துட்டு மாதம் உங்களுக்கு E M I seven thousand to eight thousand வருதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் ரெண்டுக்கு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் டு சார் சொல்கிற மாதிரி ஃபோர் டு செவன் கே வரைக்குமே வந்துட்டு நீங்கள் வந்து ரெண்டாக வாங்கிக்கலாம். அதை அப்படியே வாங்கி கட்டிட்டீங்க அப்படின்னா ஃபைனலாக அதை கட்டி அந்த லோனை கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடு வந்து ஃப்ரீயாக கிடைச்ச மாதிரி ஆயிரும். கரெக்டு தானே சார் நான் சொல்கிறது?
கரெக்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலி இப்போ தான் ஓரளவு ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
இன்னும் ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது, இன்னும் ஒர்க்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பார்க் ஒர்க்லாம் அது பாருங்களேன், பார்க் ஒர்க்லாம் இருக்குது, செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் அப்போ ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் ஆகிடும்.
ஆ. ஆ, ஆ.
ஸோ இப்போ நான் ப்ரீ புக்கிங் வந்து நம்ம பண்ணுறதுனாலும் தாராளமாக பண்ணலாம்.
ஓ! ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
சார் இப்ப பேஸ் ஒன் போட்டு எவ்வளோ நாள் சார் ஆகுது?
ஃபேஸ் ஒன் போட்டு ஒரு எட்டு மாதம் இருக்கும் சார்.
எட்டு மாசம். இந்த எட்டு மாசத்துல அந்த இடத்தோட வேல்யூ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு?
ஆ அதுதான் இப்போ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம இங்கே வீடியோவில் சொல்கிறத விட கஸ்டமர் நேரில் வந்து பார்க்கும்போது எப்படினாலும் அக்கம் பக்கத்தில் விசாரிக்காமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக விசாரிப்பாங்க.
ஆ. ஆ. வந்து பார்க்கும்போது ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அதை பார்த்துட்டு அவங்க அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்குவாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா இப்போ நம்ம இந்த இடத்தோட வேல்யூ என்னங்கிறத நான் சொல்கிறத காட்டிலும் பக்கத்தில் சுற்றிலும் வீடுங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா வெளியிலலாம்.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ஆ புரியுது.
ஸோ அப்போ அந்த வெளியில உள்ள வீடுங்கள்லாம் என்ன ரேஞ்ச் போகுது, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ரேஞ்ச்.
ம். ஆ. ஆ. ஆ.
அது எப்படி உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
ஆ, ஆ. புரியுதுங்க சார். நல்லா புரியுது. ஆ.
ஸோ அவங்க பார்க்கும்போது அப்போ இந்த இடத்த இப்போ நான் வந்து ஒரு ரேட் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். அத வந்து அவங்க நம்பாம இருக்க கூட வாய்ப்புகள் இருக்கு.
ம் இப்போ நான் ஒரு ரேட் சொல்கிறேன், இவங்க நம்ம ஜாஸ்தியாக சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம், இல்லை என்ன இது இது ஒரு மீடியமாக சொல்கிறாங்கன்னு நினைக்கலாம்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
ஸோ ஒவ்வொருத்தருடைய மென்டாலிட்டி ஒவ்வொருத்தருடைய இது வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால சைட் இந்த இடம் உங்களுக்கு லொக்கேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து பார்த்துட்டு இடம் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல தரவாக விசாரிக்கலாம்.
அதனால விசாரிச்சு தெரிஞ்சுக்கங்க. ஆ. ம். ம்.
பொதுவாக இடம் வாங்குறவங்க விசாரிக்காம யாரும் வாங்க மாட்டாங்க.
ம். ம். ஆமா.
ஆல்ரெடி நிறைய பேர் என்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சைட் லான்ச் அன்னைக்கு அவங்களையும் நாங்கள் கெஸ்ட்டாக வந்து இன்வைட் பண்ணுவோம்.
ஆமா. ஆ. இன்வைட் பண்ணுவோம்.
இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா நாங்கள் சொல்லி கொடுத்து இல்லை, அவங்க மனசுல பட்டதை தான் சொல்லுவாங்க.
ஆ ஆமா சார். ம். ஆமாமா. கண்டிப்பா. ஆ, ஆ.
எந்த ஒரு கஸ்டமருமே சார் நீங்கள் ஒரு சொல்லுங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்து அது பண்ணுறதே கிடையாது.
ஆ புரியுது.
எந்த ஒரு கஸ்டமரும் அது பண்ணவும் மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ஸோ அதனால நம்ம வந்து சொல்லும்போது இப்போ கொஞ்சம் இப்போ நான் என்ன சொல்றேன், நான் கொஞ்சம் இப்போ என் சைட்டுங்கும் போது நான் மிகைப்படுத்தி தான் சொல்லுவேன்.
ஆமா. நிறை குறைகள அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். ம். ஆமாமா. <chuckles>
அதனால கஸ்டமர் நேரில் வந்து பார்க்கட்டும், சைட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணட்டும்.
ஆ.
சைட்டை பார்த்துட்டு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஒரு பிளாட்டு கூட ஃபேஸ் ஒன்ல மிச்சம் இல்லாமல் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிருக்குன்னா அப்போ இந்த இடத்தோட வேல்யூ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ. ஆ.
கண்டிப்பாக இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
கண்டிப்பா சார். சார் டோட்டலா இந்த கேட்டட் கம்யூனிட்டில என்னென்ன அமெனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே சொல்லிருங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ் வந்து நல்லா பெருசாக கிராண்டாக போட்டிருக்கோம்.
ஆ.
அது இல்லாமல் சுற்றிலும் காம்பவுண்டு, ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்கோம், Twenty four hour security.
ம். ம். Okay.
அது இல்லாமல் இப்போ ஒரு ஐம்பதனாயிரம் அளவு கொள்ளளவு கொண்டு ஒரு வாட்டர் டேங்க் ஒன்று நாங்கள் போட்டிருக்கோம்.
சூப்பர்.
ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஈச் லைன் ஒவ்வொரு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு இந்த மாதிரி பிரிச்சிருக்கோம்.
ம். Super sir.
So இது வந்துட்டு அது இபி கனெக்ஷன் ஆல்ரெடி கொடுத்தாச்சு.
ஆ.
இப்போ சில ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அது மட்டும் ஃபுல்ஃபில் ஆகணும். அது தார் ரோடு தான், தார் ரோடு தான், காங்கிரீட்ல தார் ரோடு தான் போட்டிருக்கோம்.
சொல்லிருங்க. ம். ம். ம்.
இன்னொன்று நம்ம இப்போ பூங்காவும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை.
ம்.
ஸோ இப்போ இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் ஃபுல்லாக ரெடி ஆகிடும். ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கு.
ம். ஓகேங்க சார்.
ஸோ ஏன்னா இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபேஸ் ஒன் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, அதில் வாங்கினவங்களே நிறைய பேர் வந்து இது ஃபேஸ் டூ எப்போ போடுவீங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
ம். புரியுது. ஓ! இப்போ டிடிசி ரெடா அப்ரூவல் வாங்கியாச்சுல்ல sir?
வந்துட்டு எல்லாமே வாங்கியாச்சு, எல்லாமே Document பக்கா கிளியராக இருக்குது.
Super.
நாற்பத்தி ஒரு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு பேரண்ட் டாக்குமெண்ட் பக்கா கிளியராக நாங்கள் கொடுத்துருவோம் எல்லாமே.
Super sir. Okay sir.
ஏன்னா அட்வான்ஸ் போட்டு யாரும் லீகல் பார்க்காம யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆ கண்டிப்பா சார். ம்.
எங்கள்கிட்ட வாங்கினவங்க எல்லாமே தரவாக பண்ணிட்டு ஆல்ரெடி சார் பேங்க் லோனே பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ ஒரு பேங்க் பண்ணுறாங்கன்னா எந்த அளவுக்கு பிரித்து மேய்வாங்கன்னு தெரியும்.
ஆ கண்டிப்பா சார். ஆ.
தரவாக ஒன்று ஒரு இன்ச்சு விடாமல் வாட்ச் பண்ணுவாங்க.
ஆமா சார்.
ஸோ அந்த அளவுக்கு அப்போ இருக்குன்னா அப்போ டாக்குமெண்ட்ரி கரெக்டாக எல்லாமே பக்காவாக இருக்குது.
சார், இதில் வந்து மினிமம் ப்ரைஸ் ஃபைவ் லேக்ஸ் சொல்லிட்டீங்க, மேக்ஸிமம் எவ்வளோ சார் இருக்குது?
ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
Okay sir. ஆ
அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கொயர் ஃபீட் வந்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்கொயர் ஃபீட் ஸ்டார்ட் ஆகுது.
அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது.
ஆ வாவ். ஆ ம் ம்
இப்போ எனக்கு இங்கே ஒரு கமர்ஷியல் தேவை வேணும் அப்படின்னா அந்த மாதிரி அந்த மாதிரி சில அமெனிட்டிஸ்லாம் சில பண்ணி கொடுத்துருக்குறோம்.
Okay sir.
அதனால கஸ்டமருக்கு தகுந்த எல்லா வசதிகளும் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ம் சுமார்
இது வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ப்ராஜெக்ட் சம்திங் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
எந்த ஒரு ப்ராஜெக்ட்லையுமே இஷ்யூ வந்ததில்லை.
ஆ
திருச்சி, மதுரை, திண்டுக்கல், சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர், வெள்ளூர், சென்னை மொத்தம் எட்டு பிரான்ச்சு.
ம் ம் ம்
ஸோ இந்த எட்டு பிரான்ச்லேயும் எங்கள் சேர்மன் வந்து சிறப்பாக ஒரு நானூறு ப்ராஜெக்ட் கிட்ட பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயும் எங்களை மாதிரி நிறைய ஸ்டாஃப்ஸ்லாம் போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து ப்ரோக்கரேஜ் எதுவுமே கிடையாது. கஸ்டமர் யாரும் எந்த ஒரு இதுக்கும் யாருக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு ஸ்டாஃபுக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் இது.
ம்
இடம் வாங்குறவங்களுக்கு க கம்பெனி சேர்மன் வந்துட்டு நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி லான்ச் அன்னைக்கு, ப்ரீ புக்கிங் அன்னைக்கு ப்ரீ புக்கிங் போடுறவங்களா இருந்துட்டோம், இல்லை நார்மலாக வந்து இடம் வாங்குறவங்களுக்கா இருந்துட்டாலும் T V, fridge, washing machine, Android phone, gold coin offer, இந்த மாதிரி ஒவ்வொரு சைட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
சூப்பர் சார். ஆ ம் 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 ஆ ஓகே சார்.
இந்த சைட்டுக்கு என்ன ஆஃபருங்கிறத வந்து நாங்கள் கஸ்டமருக்கு நேரில் வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
ஓகே, உங்களுக்கு கால் பண்ணாலும் நீங்கள் சொல்லிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குது, நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு பெஸ்ட்டான இடம் உங்களுக்கு கிடைக்குமா என்னங்கிறது தெரில. இமீடியட்டாக வந்து நீங்கள் என்கொயரி பண்ணணும் அப்படின்னாலும், நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் டிஸ்பிளே தர்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க வந்து ஃபர்தராக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. சார் வந்துட்டு நம்ம வந்தனம் ஃபேஸ் ஒன்னில் வந்துட்டு ஃப்ளாட் வாங்கியிருக்காரு. சாரே வந்து அவரோட ரிவ்யூ சொல்லுவார். சார்
வணக்கங்க, என் பேர் Raja, B H E L retired employee. Vandanam Chakra gold Vazhavanthan கோட்டையில் ஃப்ளாட்டு போட்டிருந்தாங்க. Ad mister Siva zonal head மூலியமாக பார்த்தேன். அவருடைய அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆகையினால சைட்டை வந்து பார்த்துட்டு ஃப்ளாட் நம்பர் எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு முடித்தேன். ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. நல்ல முறையில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. என் நண்பர்களுக்கும் இதை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். மக்கள் யாரும் விரும்பி நினைக்கிறாங்க, வந்து வாங்கி நினைக்கிறாங்க, நல்லாயிருக்கும். என்னுடைய மகிழ்ச்சியை நான் அதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் நம்ம கஸ்டமருக்கு ஃபைனலாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் இருபது ஏக்கரில் போட்டிருக்கோம்.
ம்
ஃபேஸ் ஒன் முடிச்சிட்டோம். ஃபேஸ் ஒன்ல வாங்கின கஸ்டமர் ஃபேஸ் டூவில் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறனால ஸோ இந்த இடம்லாம் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகிடும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் வாங்க. நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது இந்த சைட்டில். ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கு. எங்கள் சைட்டு இந்த வந்தனத்தை பார்த்து வாங்க வர ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்கள் ஆஃபர் வந்து சிறப்பாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற இந்த நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நாங்கள் என்ன எங்களால் என்ன பெஸ்ட் கொடுக்க முடியுமோ நாங்கள் அதை பெஸ்ட் கொடுத்து உங்களுக்கு தரமான Plot-ஆ நாங்களே சூஸ் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு பிளாட்டையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கஸ்டமரும் எங்களை நம்பி திரும்பி திரும்பி வாங்குறாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்ச மனையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு என்ன ஆஃபர் பண்ணணுமோ நான் பண்ணி கொடுத்துருவேன். Thank you thank you.
okay, thank you sir. Thank you. வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் என்ன சொன்னேன், அதாவது ரிஸ்க் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு பெஸ்ட் ஐடியான்னு சொன்னேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது பெஸ்ட் ஐடியான்னு. வெறும் அஞ்சு லட்சத்துக்கு ஃப்ளாட் அப்படிங்கிறது அதுவும் திருச்சிக்கு பக்கத்தில் வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே மட்டும்தான் கிடைக்கிது.
அதே மாதிரி இதில் இது இந்த ஃப்ளாட் வந்து அஞ்சு லட்சத்துக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபர்ஸும் பண்ணுறாங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா சிவா சாருக்கு மட்டும் டிஸ்பிளே தர்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு யாருக்கும் கால் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர்ஸ் வந்து வேறு யாராவது கொடுக்கல அப்படின்னா நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு எல்லா ஆஃபர்ஸும் கிடைக்கணும் அப்படின்னா, ப்ராப்பராக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா சிவா சாருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஆஃபர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.